Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இந்த வீடியோ என் மனசை தாக்கின ஒரு விஷயம் நடந்ததால் இந்த வீடியோ செய்கிறேன். நான் பாதிக்கப்பட்ட மாதிரி இன்னும் ஒரு ஆட்கள் அல்லாது எங்களை மாதிரி அண்ணன் தம்பிமார் பாதிக்கப்படக்கூடாது, அந்த பிள்ளைகளை செய்யக்கூடாதுன்றக்காண்டி இந்த வீடியோ செய்கிறேன். இன்றைக்கு ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து எங்களோட கடைக்கு பக்கத்தில் உள்ள கடையில் சாமான்கள் வாங்கி கேட்கல, தலையை சுற்றி விழுந்துட்டா. அப்போ ஒழுப்பி தண்ணி தெளிச்சு எல்லாம் எடுத்து விட்டாங்க படியல். என்னம்மாண்டு கேட்க, இல்லை எனக்கு கொஞ்சம் தலையை சுற்றி கொண்டு இருக்குதுன்னு சொல்லியிருந்தா. யாரோட வந்தனீங்கன்னு கேட்டேன். தனியைத்தான் வந்தனான் என்று சொன்னா போல். எங்கேயம்மா இருக்கிறீங்கன்ற கிட்டடி இடம் சொன்னா. அப்போ நான் கேட்டேன், தனியாக போவீங்களாண்டு. இல்லை எனக்கு தலையை சுற்றி கொண்டே இருக்கேன்னு சொன்னான். சரி வாங்கம்மா நான் கொண்டு உங்களை விடுறேன்னு சொல்லி வேன் வேனில் வந்தாலையே வேனில் கூட்டி கொண்டு போய் வீட்டு வாசலில் இறங்கி போட்டு கேட்டேன், எங்கம்மா உங்களோட வீடு எங்கண்டக்க நாலாவது மாடி என்று நாலாவது தொங்கல் மாடியை காட்டினான். இந்த நாலு மாடியிலையும் லிஃப்ட் இல்லை, படியால் தான் ஏறி போகணும், அம்மா வயதானவா. அப்போ கேட்டேன், என்னென்னம்மா இதால் வந்து போகிறீங்கன்னு சொல்ல, இல்லை கவுன்சில் தந்த வீடு மேலுக்கு தான் இருக்குது நாலாவது மாடியில். என்னுடைய கணவரும் இருபத்தி ரெண்டு நாள் மருத்துவமனையில் எடுத்துட்டு நேற்று தான் வந்தவர். அப்போ அவர் வந்ததால் சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும்னு தான் வந்து நான் சாமான் வாங்க வந்த இடத்துல தலையை சுற்றி விழுந்துட்டேன்னு சொன்னான். சரி வாங்கம்மான்னு சொல்லி அந்த சாமானையும் எடுத்துக்கொண்டு அம்மாவையும் கூட்டிக் கொண்டு போய் நாலாவது மாடியில் கொண்ட விட்டேன். நாலாவது மாடிக்கு நான் போகும்போதே நான் களைச்சி போனேன். அவ்வளோ நானே களை நான் களைச்சி போனேன். அதோட அம்மா இனி இல்லைன்ற ஒரு இதான ஒரு டயர்டான மாதிரி இருந்தா. சரி என்று சொல்லி அம்மாவை கொண்டே விட்டுட்டு சரி அம்மா போயிட்டு வாரேன்னு சொல்ல, அவாக்கு என்னுடைய அம்மா எனக்கு அம்மா உயிரோடு இருந்திருந்தால் என்னுடைய அம்மான்ற வயது வரும் விட்டுட்டு வெளியே வர என்ன கொண்டு வந்து வீட்டை விட்டதுக்கு ரொம்ப நன்றி என்று கையெடுத்து கும்பிட்டு சொன்னான். நான் சொன்னேன், அம்மா உங்களுக்கு நான் மகன் மாதிரி, நீங்கள் கையெடுத்து கும்பிடக்கூடாண்டா. இல்லை எனக்கு எங்களுக்கு ஒரு தரம் இல்லை, கூட்டி கொண்டு வந்து விட்டுறீங்கள். வேறு ஒரு தமிழாக்கள் இல்லாத இடத்துல ஒரு வேறு இடத்துல போய் நான் விழுந்து போனால் எப்படி என்று தான் யோசிச்சவாம். ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டாங்க, தமிழாக்கள் இருந்த இடத்துல விழுந்தபடியாக ஹெல்ப் பண்ணி கொண்டு வந்து வீட்டை விட்டேன்னு சொல்லி. ஏன் இந்த வீடியோவை நான் செய்கிறேன்டா, வெளிநாடுகளில் என்னென்னு சொன்னால் வயசு போன ஆட்களுக்கு வீடு, வயசு போன ஆட்களுக்கு அரசாங்கம் வீடு கொடுக்கும், அரசாங்கம் காசு கொடுக்குமென்றக்காண்டி அந்த வயசு போன ஆட்கள்ன்ற புள்ளிகள் என்ன செய்யணும்னு சொன்னால் கவர்மெண்ட்ன்ற வீட்டை வாங்கி அந்த வீட்டில் கொண்டு போய் இந்த வயசான ஆட்களை விடுறது. காசும் வீடும் இங்கே முக்கியம் இல்லை, உண்மையான பாசமும் அன்பும் தான் முக்கியம். அந்த உண்மையான அன்பு பாசம் யாருக்கு புரியுமெண்டா அம்மா அப்பா இல்லாதவங்களுக்கு தான் அது இந்த அருமை தெரியும். ஓகே, இந்த அம்மா அப்பாவை நாங்கள் எப்படி வச்சிருக்கணும், அம்மா அப்பாவை அம்மா அப்பாவை எப்படி வச்சுருக்கணும் ஒரு கனவு எங்களுக்கு இருக்கும். எனக்கு இருக்குது. எனக்கு அம்மா அப்பா இருந்திருந்தால் இப்போ நாங்கள் நல்லா இருக்கல, எங்கள் அம்மா அப்பாவை எப்படி வச்சிருக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்குது. அம்மா அப்பா இல்லை இல்லாத எங்களுக்கு தான் அந்த அம்மா அப்பாண்ட வழி தெரியும். அப்போ அம்மா அப்பா இப்படி ஒரு இன்னும் ஒரு அம்மா அப்பா கஷ்டப்படக்க அதை நாங்கள் பார்க்கல, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ செய்கிறேன். வெளிநாட்டில் இருக்க நீங்கள் தயவு செய்து அரசாங்கம் காசு தருது, வீடு தருதுண்டு போட்டு தாய் தகப்பனை கொண்டு தனியாக விட்டீங்கன்னா தயவு செய்து அவைய போய் பாருங்கோ, அவைக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுங்கோ, அவையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கோ. அவை அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ இருபது வருஷமோ அவைக்கு நேரத்தை கொடுங்க. உங்களோட நேரத்தை கொஞ்சம் அவைக்கு செலவழியுங்கோ. அவையோட அன்பாக பாசமாக இருந்து நாலு இடத்துக்கு கூட்டி கொண்டு போய் நல்லதெல்லாம் வாங்கி கொடுத்து, ஏன்னா அது அவை அந்த அம்மா வந்து அப்பா அந்த நான் பார்த்த அம்மாவையும் அப்பாவையும் பார்த்தேன், அவை அன்பையும் பாசத்தையும் உறவுகளையும் தான் எதிர்பார்க்கினோம் பார்க்கினோம். அப்போ அது அவைக்கு கிடைக்கல. இப்போ யாரோ ஒரு தெரியாத ஒருத்தன் கொண்டு வந்து கொண்டு வந்து வீட்டை விடையக்கில்ல கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லினோம்னு சொன்னால் பெத்த பிள்ளைகள் அல்லது பெத்த சகோ அண்ணன் தம்பி சகோதரம் ஒரு தரம் உதவி இல்லாமல் இருக்கிறோம்னு தான் நான் நினைக்கிறேன். அதால் தான் சொல்கிறேன், தயவு செய்து வெளிநாடுகளில் இருக்கிற நீங்கள் தாய் தகப்பனை கொண்டே தனியாக விட்டீங்களா போய் பார்த்து அவைகளுக்கு இருக்கிற தேவைகளை நிவர்த்தி செய்யுங்க. எனக்கு அம்மா அப்பா இல்லாதால எனக்கு அது இந்த வலி தெரியுது. இருக்கிற நீங்கள் அந்த வ வலி வராத அந்த தாய் தகப்பன் பெத்த தாய் தகப்பனுக்கு மன நோகிற மாதிரி இல்லை பெத்த தாய் தகப்பன் மனசு நோகிற மாதிரி நடந்து கொள்ளாதீங்க. அது எங்களோட சந்ததிக்கே பாவமாக முடியும். கதைச்சி வீடியோ இழுக்கல. மனசில் உள்ள மன அழுத்தத்தோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.